மார்கழி மகோத்சவம் பகுதி அஞ்சு. எழுதியவர் திருமதி பத்மா கோபால். வாசிப்பது உங்கள் சரண்யா, ஸ்ரீரங்கத்திலிருந்து. ஆண்டாள் நாச்சியாரும் பெரியாழ்வாரும் இருவரும் பேசிக்கொள்கிறார்கள். இந்த பகுதியில் என்ன ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க? என் செல்ல கண்ணுக்குட்டி, அது என்னம்மா தனி கதைன்னு சொன்ன, கொஞ்சம் அப்பாக்கும் சொல்லுமா, அப்பாவும் தெரிஞ்சுக்கட்டும் தானே என்று பெரியாழ்வார் கேட்டார். கோதைக்கு உடனே ஒரு உற்சாகம். அதுவாப்பா, யசோதம்மா கண்ணனை ஒரு வழியாக சமாதானப்படுத்தினா, அதுக்கப்புறம் அவனுக்கு எல்லா கதையும் சொல்லிகிட்டே சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டான். வயிறும் மனசும் நிறைஞ்சு போயிருந்ததுனால கண்ணன் ரொம்ப குஷி ஆயிட்டான். சந்தோஷத்தில் அவனுக்கு தலைக்கால் புரியலை. தன்னோட கையில் வச்சிருந்த புல்லாங்குழலால் கண்ணில் தென்படுற சாமானை எல்லாம் ஓங்கி ஒரு அடி கொடுத்துட்டே அப்படியும் இப்படியுமா காலை மாற்றி மாற்றி வச்சு ஆடிண்டே போயிருக்கான். அப்படி தன்னை மறந்து ஆடிண்டு போகிறச்ச அவன் புல்லாங்குழலால் அடித்த சாமான்களில் யசோதம்மா தயிர் கடையிற எப்பவும் உபயோகிக்கிற பானையும் இருந்தது. அந்த பானை நிறையா தயிர் வேற இருந்தது. இப்போ தன்னோட புல்லாங்குழலை கண்ணன் ஓங்கி ஒரு தட்டு தட்டினதுனால அந்த பழைய பானை அப்படியே பொழக்குன்னு உடஞ்சி போச்சு. அதில் இருந்த தயிரெல்லாம் தரையில் கொட்டி ஒரே அமக்கலம் ஆயிடுத்து. வெண்ணெய் கடையிற மத்தோடு வந்த யசோதாமாவுக்கு இதை பார்த்ததும் கண்முன் தெரியாத கோபம் வந்துடுத்து. கையில் இருந்த மத்தாலேயே கண்ணன் முதுகில் ஒன்று போடணும்னு வேகமாக ஓடி வரா. அதை பார்த்த உடனே நம்ம கண்ணன் ஓட்டம் பிடிச்சான். யசோதாமா விடுவாளா? துரத்திண்டே போனான். இப்படி அந்த இடமே அமளி துமளியாக ஆயிடுத்து. யசோதாமாவோ இன்னைக்கு கண்ணன் அடிக்காமல் விடுறதில்லைன்னு கங்கணம் கட்டிண்டு மூச்சு இறைக்க இறைக்க அவனை துரத்திண்டே போயிருக்கா. ஒரு கட்டத்தில் கண்ணன் பக்கத்தில் இருந்த சாளரத்து மேலே காலை வச்சு சரசர சரன்னு ஏறி வீட்டோட உத்தரத்தில் மே மேலே போய் உட்காந்துட்டான். இப்போது யசோதாமாவால் அவனை அடிக்க முடியல. அதனால் அவளோட கோபம் இன்னும் ஜாஸ்தியாயிடுது. எப்படியும் கீழே வந்து தானே ஆகணும், அப்போ நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பொறுமை கொண்டே அங்கிருந்தே நின்று கொண்டிருந்தாள் யசோதாமா. இப்போ கண்ணனுக்கு பயம் பிடிச்சுன்றது. இந்த அம்மாவை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு யோசித்தான். கொஞ்ச நாள் முன்னாடி தானே தன்னை கொஞ்சினா முத்த மழை கொடுத்தா அப்படின்னு ஞாபகம் வந்தது.
உடனே ஒரு திட்டம் போட்டான் மனசுக்குள்ள. அப்பாவியா முகத்தை வச்சுன்ட்டான். அழற மாதிரி குரலை மாற்றினான். அப்பவே பலராம அண்ணா சொன்னான், நீ யசோதாமாவோட பிள்ளை இல்லையடா, உன்னை விலைக்கு தான் வாங்கியிருக்கா அப்படின்னு. இப்போ தான் புரியுது, அது நிஜம்தானே. இல்லைன்னா நீ என்னை அடிக்க வருவியா? இத்துணூண்டு தயிருக்காக என்னை இப்படி துரத்திண்டா வருவ? அப்படி சோகம் சொட்ட சொட்ட கண்ணன் பேசியதை பார்த்த யசோதாவிற்கு கண்ணு கலங்கி போயிடுத்து. கையில் இருந்த மத்தை தூக்கி விசிறி எரிஞ்சா. கண்ணில் ஜல பிரவாகமாக இருந்தது. கண்ணனை பார்த்து, அடே அடே, என்ன வார்த்தைடா நீ சொன்ன? என் உயிரே நீதாண்டா செல்லம், இதை ஏண்டா நீ இன்னும் நம்ப மாட்டேங்கிற அப்படின்னு துக்கத்தோட வார்த்தைகளை வெளியிட்டார். அதுக்கு அந்த திருட்டு கண்ணன் என்ன சொன்னான் தெரியுமா? தன் பேச்சுக்கு ஒரு சிறு இடைவெளி கொடுத்து தந்தையோட பதிலை எதிர்பார்த்தாள் கோதை. ஆனால் ஆழ்வார் கோதையின் வாயால் கேட்க ஆசைப்பட்டவரை போல் மௌனம் சாதித்தார். அதனால் கோதையே மீண்டும் தொடர்ந்தாள். நீ என்னவோ நான் தான் உன்னோட உயிர்னு சொல்கிற, ஆனால் அந்த கொஞ்சோண்டு தயிர் அது உனக்கு என்னை விட பெருசாக தோணிச்சோ? நீ இப்படி மூச்சு இறைக்க இறைக்க இத்தனை நாழியாக ஓடி இருக்க. நீ சொல்கிறா போல் நான் உன்னோட பிள்ளையாக இருந்திருந்தா நீ இப்படி என்னை கட்டை விரதை வச்சுண்டு துரத்திருப்பியா? மத்து கட்டையை வச்சுண்டு? என் மேலே உனக்கு ஆசையே இல்லைம்மா, இதுலேருந்தே தெரியலையா? விம்மி மிம்மி அவன் வார்த்தையை சொன்னதை தாங்க முடியாத யசோதாம்மா கண்ணனை போல இல்லாமல் நிஜமாவே அழுதுட்டான். தன்னோட இரண்டு கையையும் விரித்து, கண்ணா அம்மா வந்துடுடா, உன்னை நான் நிச்சயமாக அடிக்க மாட்டேன், சும்மா உனக்கு பயம் காட்டினேன்டா. தயிர் என்ன பெரிய தயிர், போனா போகட்டும், நீ தான் எனக்கு உயிர், சொல்கிறத மட்டும் இல்லைன்னு சொல்லிடாதடா கண்ணா, அது பொய்யில்லடா, முழுக்க முழுக்க சத்தியம், இந்த அம்மாவுக்கு நீதாண்டா எல்லாமே என பெருசாக குரல் எடுத்து அழுதாள் யசோதை. உடனே உத்தரத்துலேருந்து இந்த ஜெகஜாலன் தொப்புன்னு கீழே குதிச்சு அம்மாவை சமாதானப்படுத்த ஓடினான். எப்படி இருக்கு பார்த்தேலாப்பா அப்படின்னு இப்போது பெரியாழ்வாரை பார்த்து கேட்குறாள் கோதை. பண்ணுறதையும் பண்ணிட்டு அந்த யசோதாமாவை இவன் இவன்கிட்ட கெஞ்ச வச்சிருக்கான். ஆனாலும் இவ்வளோ திருட்டுத்தனம் இவனுக்கு ஆகாதுப்பா. கண்ணனுக்கு நற்சான்றிதழ் வழங்குகிற தனது பெண்ணரசியை கட இதழில் தோன்றிய புன்னகையோடு பார்த்து ரசித்தார் பெரியாழ்வார். மேலும் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள். நன்றி.